காவிரி பிரச்சனையை அரசியலாக்கி தமிழ்நாட்டு மக்களை வெறுக்கிற சூழ்நிலையை உருவாக்கியவர் கருணாநிதி. கர்நாடகாவில் திரு ஸ்டாலினுடைய சொத்து நிறைய இருக்கு. ஒன்று, அவருடைய உறவினர்கள் சகோதரிகள்லாம் இங்கே வசிக்கிறாங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு இங்கே தமிழ்நாட்டில் பல அணை பிரச்சனை, காவிரி நதியை நம்பித்தான் டெல்டா மாவட்டம் மட்டுமல்ல கிட்டத்தட்ட 20 மாவட்டங்கள் பயன்படுகிறது. வறட்சியை நீக்கி விடாம நமக்கு தேவையில்லாத காலங்களில் தண்ணி வந்து நீக்கிட்டு கணக்காட்டுறாங்க. இது உண்மையிலேயே அரசாங்கத்துடைய பொறுப்பு இல்லாத செயலுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக எப்படி கச்சத்தீவை இழந்தமோ அது மாதிரி காவிரியை இழக்கிற நிலை வருங்க. ஆனால் இது எதை பற்றியுமே இந்த 4.5 ஆண்டுகளாக பேசவே இல்லை கொடுமை. இப்போ சுப்ரீம் கோர்ட் சென்று அவர்கள் வாதாடி வெற்றி பெறுகிற நிலை வந்தும் கூட தமிழ்நாடு அரசு மௌனமாக இருந்ததுக்கு காரணம் புரியலைங்க. இந்திரா காந்தி காலத்திலேயே கச்சை தீவையும் காவிரியும் தாரை வார்த்து கொடுத்தவர் திரு கருணாநிதி. நீங்கள் காவிரியில் தண்ணி விட்டால் மட்டும்தான் நான் தண்ணியை குடிப்பேன்னு சொல்லி பிடிவாதத்தோடு இருந்து நிறைவேற்றியவர் எம்ஜிஆர். கொள்ளையடிப்பதில் குறியாக இருந்து கொண்டு விவசாயிகளை பற்றி கவலையே படாமல் செயல்படுறாங்க. மொத்தத்தில் தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுகவோட அந்த ஆட்சியில் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு பின்னடைவாக சொல்லப்படக்கூடிய இந்த மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக வந்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பும் அவங்களோட அந்த வாதமும், உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு எதிராக வச்சிருக்கக்கூடிய ஒரு வாதமும், இதை பற்றி நீங்கள் எப்படி வந்து பார்க்குறீங்க? இந்த பின்னடைவுக்கான காரணங்கள்லாம் வந்து என்னவா வந்து நினைக்கிறீங்க?
நீங்கள் தமிழ்நாடு அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் பொறுப்பேற்ற பிறகு பல விஷயங்களில் முழுமையான அக்கறையை செலுத்தலை. அது ஒன்று வந்து திரு ஸ்டாலின் அவருக்கு அதை பற்றி தெரியலையா, அல்லது வந்து வேண்டுமென்றே விட்டாங்களா, அல்லது வந்து நிர்வாகத்துள்ளருடைய தவறுலான்னு தெரியல. குறிப்பாக நீங்கள் megathathu அணை வந்து தடுப்பணை கட்டுவோம் என்று கர்நாடக மாநிலத்தில் துணை முதலமைச்சர் திரு டி.கே. சிவகுமார் தொடர்ந்து தேர்தல் அறிக்கையிலே சொன்னார். அதுக்காக நிதி ஒதுக்கினார். அப்போது இவங்க வந்து அந்த கூட்டணியில் இருந்தாங்க, காங்கிரஸோடு கூட்டணி இருந்தாங்க. அப்போ பிரச்சாரத்துக்கு கூட கர்நாடகாவுக்கு திரு ஸ்டாலினே போனார். ஆனால் அந்த தேர்தல் வாக்குறுதியை ஆதரித்தே போனார். தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த megathathu அணை கட்ட விடமாட்டோம்னு சொல்கிறார். இரு மாநில அரசுகளையும் கலந்து அல்லது வந்து அந்த ஆணைய காவிரி மேலாண்மை ஆணையத்தை கலந்து தான் முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன ஆச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு அது கர்நாடக அரசு சென்ற பிறகு அதற்கான நிதி ஒதுக்கிய அரசுக்கு ஆதரவாகவே ஒரு அறிவிப்பு உத்தரவு வந்திருக்குது. எனவே இது மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா காவிரி நதியை நம்பித்தான் இன்றைக்கி நம்முடைய டெல்டா மாவட்டம் மட்டுமல்ல கிட்டத்தட்ட 20 மாவட்டங்கள் பயன்படுகிறது. குறிப்பாக நீங்கள் ஈரோடு, சேலம் போன்ற மாவட்டங்களும் பயன்படுது. அப்போது மிக முக்கியத்துவம் கொடுத்து திரு ஸ்டாலின் அவர்கள் அக்கறையோடு அது செயல்பட்டிருந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்காது. இப்போ megathathu அணை கட்டுவதற்கு கூட நேற்று முன்தினம் கூட திரு சிவகுமார் துணை முதலமைச்சர் அவர்கள் ஆணித்தரமாக சொல்கிறாரு, நாங்கள் அணை கட்டுவோம்னு சொல்கிறாரு. அப்போது இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக எப்படி கச்சத்தீவை இழந்தமோ அது மாதிரி காவிரியை இழக்கிற நிலை வருங்க. எனவே இது முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்காத முதலமைச்சருக்கு தான் உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தத்தை விவசாயிகள் தெரிவிக்கிறாங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு நீங்கள் தமிழ்நாட்டில் பல அணை பிரச்சனை, காவிரி பிரச்சனையில் பிரதானமாக ஒன்று, அதே மாதிரி முல்லை பெரியாறு, அதே போல் பாண்டியாறு புன்னம்புழா, ஆனைமலை நல்லாறு, பரம்பிக்குளம் ஆழியாறு போன்ற பல்வேறு நதிநீர் தாவா குறித்தான அக்கறையின்மை காரணமாக தமிழ்நாட்டு மக்கள் வாழ்வாதாரம் இழக்கிற நிலை வந்திருக்கிறது. ஏன் சொல்கிறோம்னாங்க, இப்போ நீங்கள் அதாவது இராணுவ பாதுகாப்பை விட உணவு பாதுகாப்பு என்பது மிக அத்தியாவசியமான ஒன்று. உணவு தான் பிரதானமாக எல்லாருக்கும் தேவையான ஒன்று. இராணுவத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த வீரர்கள் கூட உணவு சாப்பிட்டுட்டு தான் வேலைக்கு போக முடியுங்க. அப்போ உணவுக்கு தான் முக்கியம் தரணும். அப்போ உணவை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு ஆதாரம் இருப்பது நீர். அப்போ அந்த நீர் பாசனம் எந்த வகையில் நமக்கு வந்து கிடைக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு முதலமைச்சர் செயல்பட்டால் மட்டும்தான் நம்முடைய ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அந்த நம்பியிருக்கிற அந்த விவசாயிகளும் பாதுகாக்கப்படுவாங்க. இதில் இந்த அரசு மிகப்பெரிய தோல்வியை தருகிறது. குறிப்பாக திரு துரைமுருகன் நீர்வளத்துறை அமைச்சர் ஒட்டுமொத்த துறைகளை பற்றி அந்த நீர்வளத்தை பற்றி தெரியும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆனால் இப்போ சுப்ரீம் கோர்ட் சென்று அவர்கள் வாதாடி வெற்றி பெறுகிற நிலை வந்தும் கூட தமிழ்நாடு அரசு மௌனமாக இருந்ததுக்கு காரணம் புரியலைங்க. ஒருவேளை வேண்டுமென்றே கர்நாடகாவோடு இணைந்து இசைவாக சென்று அதை நிறைவேற்ற ஒத்துழைப்பு கொடுத்தாலும் தெரியல. மொத்தத்தில் தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்துவிட்டது.
இப்போ இந்த மேகதாது அணை விவகாரத்தில் இது இப்போ நேற்றுக்கு இன்றைக்கி நான் பிரச்சனை வந்து கிடையாது, முன்னாடி இருந்தே வந்து இந்த பிரச்சனை வந்து இருக்குது. சுமார் ஒரு 20 வருஷத்துக்கு வந்து மேலே கருணாநிதி அவர்கள் பொறுப்பில் இருந்த அந்த சமயத்துலேயே நிறைய பிழைகள்லாம் வந்து பண்ணதாக வந்து சொல்கிறாங்க. அது வந்து உண்மையா சார்?
இல்லை தாங்க, கச்சத்தீவு பிரச்சனையும் அதே மாதிரி தான், காவிரி பிரச்சனையும் கச்சத்தீவு ரெண்டும் ஒரே மாதிரி. நீங்கள் இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது திரு கருணாநிதி மீது இருந்த பல ஊழல் வழக்கு இருந்ததுங்க. அதனால தான் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே பல முறை சொன்னாங்க. அதாவது கச்சத்தீவை பற்றி சொன்னால் திமுக பயந்து ஓடும்னு சொன்னாங்க. காவிரி பிரச்சனையும் அப்படி தான். காவிரியில் திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது என்னவெல்லாம் காங்கிரஸ் கட்சி கேட்டுக்கொண்டதோ அதையெல்லாம் தாரை வார்த்து கொடுத்தார். காவிரி உரிமை பறிபோவதற்கு காரணமே அவர்கள் தான். ஏன்னா அதாவதுங்க, தண்ணி வந்து மழை பெய்கிற போது மட்டும்தான், அதாவது உபரி நீரை மட்டுமே நம்ம நாட்டுக்கு திறந்து விட்டு அணையிலிருந்து நமக்கு வர வேண்டிய தண்ணீரை ஒரு முறை கூட அந்த மாநில அரசு கொடுத்ததே கிடையாது. அப்போது அந்த நதி நீர் பங்கீடு என்பது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சோ அதன் அடிப்படையில் தினசரி பங்கீடாகவாவது பெற்று நம்ம அணையில் சேமித்து வைத்து விவசாயிகளுக்கு பயன்படுகிற வகையில் திறந்து விடாமல், அதாவது பருவமழை பெய்கிற போதெல்லாம் மாநில அரசும் கேட்கிறது, அவர்களும் அந்த வறட்சி சமயத்தை தராமல் பருவநிலை சமயம் தர்றாங்க. அப்போ இதெல்லாம் திமுக அரசு செய்து மிகப்பெரிய துரோகம். இந்திரா காந்தி காலத்திலேயே கச்சை தீவையும் காவிரியும் தாரை வார்த்து கொடுத்தவர் திரு கருணாநிதி.
இப்போ கருணாநிதி அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த சமயத்தில் வந்து இப்போ திமுக தரப்புலேருந்து இதை தான் வந்து பாயிண்டாக வந்து வைக்கிறாங்க. கலைஞர் அவர்கள் நிறைய தடவை வந்து முயற்சி வந்து பண்ணார். இது கர்நாடகா அரசாங்கம் வந்து கலைஞர் அவர்கள் சொன்னதை வந்து கேட்கல, அவர் ஆனால் முயற்சி எடுத்தார் அப்படின்ட்டு அவங்க ஒரு வாதத்தை வந்து வைக்கிறாங்களே சார்.
நீங்கள் அதாவது எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் இருக்கிற போது இதே மாதிரி பிரச்சனை வரும்போது அவர் கர்நாடகா நேரடியாக சென்றார். போய் அந்த மாநில முதலமைச்சர் சந்தித்து, அதாவது தமிழ்நாட்டில் வாழ்வாதாரம் எப்படி பாதிக்குது என்பதை உணர்த்துவதற்காக அந்த மாநில முதலமைச்சர் கொடுத்த நீரை கூட அருந்த மறுத்து, நீங்கள் காவிரியில் தண்ணி விட்டால் மட்டும்தான் நான் தண்ணியை குடிப்பேன்னு சொல்லி பிடிவாதத்தோடு இருந்து அதை வந்து நிறைவேற்றியவர் எம்ஜிஆர். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலுமே இப்போ நீங்கள் வந்து ரெண்டு மாநில அரசு பேச முடியுங்க. இப்போ ஒட்டுமொத்த கர்நாடகா மக்களும் சேர்ந்து எதிர்ப்பதில்லை, குறிப்பிட்ட சில பகுதி மட்டும்தான், அது மைசூர் போன்ற சில பகுதி தான், பெரும்பாலும் யாருக்கும் கிடையாது. அப்போது இங்கே அதே மாதிரி தான், இங்கே வந்து தமிழ்நாடு பூரா யாருக்கும் அது தேவையும் இல்லை, குறிப்பிட்ட சில பகுதி தான். அப்போது இரண்டு பகுதியை சேர்ந்தவர்களும் தொடர்ந்து இந்த சிக்கல் உருவாக்குறதுக்கான காரணம் என்ன? அரசியல் காரணம் முக்கியமான ஒன்று. அதாவது அங்கே அதை சொன்னால்தான் ஓட்டு விழுங்கிற ஒரு நிலைப்பாடு அங்கே. இங்கே காவிரி கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்லி இங்கே ஒரு ஏமாற்று வேலை. இதுதான் பிரச்சனைக்கு காரணமே. முதல்ல ரெண்டு மாநில முதலமைச்சர்களும் அமர்ந்து பேசி ஆரம்பத்திலேயே தீர்க்க அளவுக்கு எம்ஜிஆர் பண்ணார். ஆனால் அது போக போக இது அரசியலாக்கி வளர்த்தது திரு கருணாநிதி. காரணம் என்ன? தொடர்ந்து 3 முறை ஆட்சியிலே திரு கருணாநிதி இல்லாத போது காவிரி பிரச்சனையை அரசியலாக்கி அந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்களை வெறுக்கிற சூழ்நிலையை உருவாக்கியவர் கருணாநிதி. அதனால தான் அந்த மக்கள் வந்து தண்ணி விடக்கூடாதுன்னு கோபத்துக்கு ஆளானாங்க. இங்கே வந்து வன்முறை தூண்டுறது, காவிரி வச்சு நீங்கள் அரசியல் பண்ணது கருணாநிதி செய்ய செய்ய இரண்டு மாநில அரசுகளுக்கும் இரண்டு மாநில மக்களுக்கும் விரோதமாக மாறித்தான் இந்த பிரச்சனை உச்சகட்டத்தை அடைந்து இன்று வரையிலும் சிக்கல் தீராமல் இருக்குது. எனவே இது வருகின்ற காலங்களில் தண்ணீர் என்பது பொதுவாக தாகத்துக்கு மட்டுமல்ல, இப்போ சம்பா போகத்துக்கு முக்கியமான ஒன்று. எனவே அதை சார்ந்து உணர்ந்து பேசி நடவடிக்கை எடுக்காவிட்டால் நம்முடைய டெல்டா பகுதி மிகப்பெரிய பாலைவனமாக மாறிடுது.
இப்போ திமுக தரப்புலேருந்து இந்தந்த பிழைகள்லாம் காலங்காலமாக இந்த விவகாரத்தில் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு ஆப்போசிட்டாக இருந்து ஆட்சியில் வந்து இருந்த அதிமுக தரப்புலேருந்து என்னென்ன பங்கு வந்து பண்ணியிருக்காதான் வந்து பார்க்குறீங்க?
ஏன் அது நிறைய சொல்லாங்க. நீங்கள் காவிரி பிரச்சனை வந்து அம்மா அவர்கள் காலத்தில் ஆளுங்கட்சியை திமுக இருந்தது.
ம்.
திமுக இருந்தவங்க கூட உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க அம்மா அவர்கள்.
ம்.
அதாவது அதிமுக பொதுச் செயலாளராக, முதலமைச்சராக இல்லாமல் அரசு தரப்பாக இல்லாமல் கடுமையான சட்ட போராட்டம் நடத்தி அதை அட்டவணையில் சேர்த்து அதை வந்து அந்த ஒரு நதிநீர் ஆணையமே அமைப்பதற்கு காரணமாக அதிமுக இருந்ததுங்க.
ம். ம். ம்.
ஆனால் அன்றைக்கு திமுக அரசு வழக்கு தொடுக்கலை, வழக்கும் போடலை, இதை பற்றி கண்டுக்கவே இல்லை.
ம்.
அதிமுக செய்த போது கூட கடுமையான கருணாநிதி எதிர்த்தாருங்க. ஆனால் அதிமுக முழுக்க முழுக்க அந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கான அனைத்து வகையிலும் போராடி அம்மா எதிர்கட்சிக்கும் போதே அந்த வெற்றியும் பட்டாங்க, முதலமைச்சர் ஆன பிறகு முழு வெற்றியும் பட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அது தாரை வாக்குற மாதிரி, அது நீர்த்து போகிற மாதிரி திமுக அந்த 4-5 ஆண்டுகளில் எந்த முயற்சியும் எடுக்கல. திரு சிவகுமார் அவர்கள் தேர்தல் அறிவிப்பு சொல்லும் போதே ஒரே அணியில் இருந்தாங்க. அப்போ கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் நிச்சயமாக அது மாறுபட்டு இருக்குங்க.
ம்.
ஆனால் அக்கறையின்மை, அவங்க ஒரு நோக்கம், அந்த குடும்பம் பதவியில் இருக்க வேண்டும், அதற்காக எந்த எல்லைக்கு போவாங்கிறது எந்த ஒரு தமிழ்நாடுடைய திட்டங்களையும் தியாகம் செய்து தங்கள் குடும்பத்தை வாழ்வதற்காக முயற்சி எடுப்பாங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான உதாரணம்.
ம்.
இது
இப்போ இது மேகதாது அணை விவகாரம் தொட்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம். மற்ற நீர் வளங்களை, மற்ற நீரை வந்து பிற ஏரியாக்கள்ல இருந்து வர வைக்கிற அந்த வேலையிலையும் வந்து திமுக வந்து தவறு இருக்கா? முல்லை பெரியாறு அணை பிரச்சனையாக வந்து இருக்கட்டும், இல்லை மற்ற அந்த பாலாறு பிரச்சனையாக வந்து இருக்கட்டும், இந்த நதிகளை வந்து இணைக்கிற இந்த விஷயத்தில் தமிழகத்துக்கு கொண்டு வரக்கூடிய அந்த விஷயத்தில் திமுக என்னென்ன சிக்கல்களை வந்து ஏற்படுத்திருக்கா பார்க்குறீங்க?
பரம்பிக்குளம் ஆழியாறு. நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இருந்தபோது தமிழ்நாட்டின் நீராதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நீ மேற்கு மண்டலத்தில் அப்போ இவ்வளோ வசதி கிடையாது, கருவிகளே இல்லாதப்போ ஆட்கள் நம்பியே செய்யக்கூடிய திட்டங்கள் நிறைய வந்தது.
ம்.
அதில் ஒன்று வந்து பரம்பிக்குளம் ஆழியாறு, அடுத்து வந்து பாண்டியாறு பொன்னமலா, ஆனைமலை நல்லாறு, அவினாசி அத்திக்கடவு, இதாங்க மேற்கு மண்டலத்தில்.
ம். ம். ம்.
கிழக்க டெல்டா பகுதி மாதிரி. அப்போது நீங்கள் இப்போ காவிரிக்கு வரக்கூடிய சிக்கல் அங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டால் முன்கூட்டியே திரு காமராஜர் அவர்கள் பரம்பு ஆழியார் பிரச்சனையை, அதாவது உற்பத்தியாக தமிழ்நாட்டில் அது கடந்து வர்றது கேரளாவில் கடந்து திரும்ப தமிழ்நாட்டுக்கு வருதுங்க. அதை மிகச்சரியாக பயன்படுத்தி ஒரு 4.5 லட்சம் ஏக்கர் பயன்படுகிற வகையில் கொண்டு வந்தாங்க. அது கூட பல சிக்கல் இருக்குங்க. அதை தீர்ப்பது கூட அதிமுக அரசு கடுமையாக முயற்சி எடுத்தது. அதே மாதிரி அது அந்த பிரச்சனையின் சார்ந்த ஒன்று தான் ஆனைமலை நல்லா திட்டம்ங்க. அதை வந்து செயல்படுத்துவதற்காக எம்ஜிஆர் காலத்திலும் சரி அம்மா காலத்திலும் சரி படு முயற்சி எடுத்தாங்க. இறுதியாக திரு எடப்பாடியார் முதலமைச்சர் ஆன பிறகு அவரே 2 முறை நேரடியாக கேரளா சென்று முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் அவர்களை சந்தித்து பேசி இந்த திட்டம் குறித்தான முழு ஆய்வுகளையும் செய்து அதிகார மட்டத்தில் பேசி முடிவெடுப்பதற்கான அனைத்து முறையும் அளிக்கப்பட்டதுங்க. ஆட்சி மாற்றம் நடந்த பிறகு திட்டம் கைவிடப்பட்டது. இப்போ திரு ஸ்டாலினுக்கு மிக சௌகரியமான ஒன்றுன்னு சொன்னால், கேரளாவில் ஆள்வது கம்யூனிஸ்ட் கட்சி, இங்கே திமுக ஆட்சி, கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி, இப்போ மூன்றுமே ஒரே கூட்டணி உள்ள ஆட்சி தான். அப்போ இந்த சூழ்நிலையில் காவிரி மேகதாது பிரச்சனை தீர்க்க முடியுங்க, ஆனைமலையாறு பிரச்சனை தீர்க்க முடியும், பாண்டியாறு பிரச்சனை தீர்க்க முடியும். ஆனால் இது எதை பற்றியுமே இந்த 4.5 ஆண்டுகளாக பேசவே இல்லை. இந்த கொடுமை 4.5 ஆட்சி நிறைவேற நாள் வரைக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து பேசவே இல்லை.
ம். ம்.
இப்போது 2-3 முறை வெவ்வேறு நிகழ்ச்சிக்காக கேரளா போனார் திரு ஸ்டாலின். ஆனால் ஒரு முறை கூட ஆனைமலையாறு நல்லா திட்டத்தை வந்து நிறைவேற்றுவதற்காக அவர் பேசினான்னு செய்தியே வரல. இதே திரு எடப்பாடியார் அவர்கள் அமைச்சர் அண்ணன் SP Velumani, Pollachi Jayaraman, Jayakumar அவர்களை அனுப்பி வைத்து மீண்டும் அதை பேச்சுவார்த்தை நடத்தி அவர் ஒப்புதலே கொடுத்தார். இதே பினராயி விஜயன் ஒப்புதல் கொடுத்தார்.
அப்போது ஒரு விவசாயியாக இருந்து அந்த கஷ்டத்தை உணர்ந்து சொல்லிய பிறகு அந்த முதலமைச்சருக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்து சரின்னு சொன்னார். ஆனால் அதுக்கு பிறகு ஸ்டாலின் என்ன காரணம் தெரியல. ஒருவேளை அவருக்கு எதுவும் தெரியாதா, அல்லது வந்து அக்கறை இல்லையா, அல்லது வந்து ஒருவேளை அது அதிமுகவுடைய கோட்டையாக இருக்கிறனால நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைச்சாரான்னு தெரியல. மொத்தத்தை அந்த கொங்கு மண்டலமும் இன்னைக்கு வந்து பாதிக்கப்படுற அளவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் எதுவுமே செய்யலைங்க. அதே மாதிரி முல்லை பெரியார் பிரச்சனை, நீங்கள் அந்த டேம் வந்து உடஞ்சிரும்னு சொல்லி ஒரு பொய் கிளப்புனாங்க, ஒரு திரைப்படமே வந்தது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிறகு ஒரு அமைச்சர் வந்து மரமற்றக்கு அனுமதினார், இல்லைனாரு, துரைமுருகன் சொன்னார், டேம் உடஞ்சிரும் அந்த மாதிரி வந்து கேரளா மக்கள் பயப்படுத்தினாங்க. அப்போ இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய நீர்வள ஆதாரங்களை எல்லாம் அழிக்கிற முயற்சியில் அண்டை மாநிலம் ஈடுபடுகிற போது அதை கண்டும் காணாமல் இருக்கிற அரசாக திமுக இருக்கிறது. 2026 அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு நிச்சயமாக ஆனைமலையாறு திட்டம், பாண்டியார் படும திட்டம் அனைத்தும் நிறைவேற்றப்படுங்க. இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன பகுதி உட்பட்ட விவசாயிகள் வந்து இப்போ ஒரு மடை விட்டு ஒரு மடை தண்ணி பாசனம் பயன் பெறுறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு மண்டலத்துக்கு 4.5 மாத காலம் தொடர்ந்து தண்ணி வர்றது, இந்த மாதிரி 5 மண்டலம் இருக்குங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய முயற்சி அதிமுக நிச்சயமாக செய்யுங்க. அப்பொழுதுதான் அந்த பகுதி செல்வ செழிப்பாக மாறுங்க.
இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மேகதாது அணை விவகாரத்தில் எப்படி நடந்துகிட்டதா பார்க்குறீங்க? இப்போ தமிழக அரசு சார்பாக இந்தியாவிலேயே ஹையஸ்ட் பெய்டு லாயர்லாம் வந்து அப்பாயிண்ட் பண்ணி அவங்க வந்து அமைச்சிருக்காங்க, மோஹித் ரோஹாட்கி அப்படின்றவர்லாம். அப்படிலாம் வந்து இருந்தும் இப்போ உச்சநீதிமன்றத்தில் பெரிய பின்னடைவு தான் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸ்டாலின் அவர்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ணதா பார்க்குறீங்க?
இல்லைங்க, ஒரு வேளைங்க அந்த மாநில அரசுக்கு சாதகமாக இதை செயல்படுத்த வேண்டும் என்ன வருதான்னு தெரியல, அல்லது இந்த பிரச்சனை நீடித்தே போனத்தாங்க அரசியல் செய்ய முடியும்னு நினைக்க மாட்டேங்குது திமுக. இப்போ அதிமுக எந்த ஒரு சிக்கலையும் வந்து சிக்கலுக்கு தீர்வை வைத்துக்கொண்டு தான் சிக்கலை பேசுது. ஆனால் திமுக வெறும் சொல்லுதான், அதிமுக செயல்வடிவாக மாறி இருக்குது. இப்போ நீங்கள் காவிரி பிரச்சனையில சமரசமே செய்யாமல், ஏன்னா அந்த மாநில அரசு பேச்சுவார்த்தைக்கே வர தயாராக இல்லாத சூழ்நிலையில் சமரசமே செய்யாமல் உச்சநீதிமன்றத்தில் வாதங்களை தொடர்ச்சியாக எடுத்து வைத்து ஒரு 6-7 ஆண்டு காலம் அம்மா அவர்கள் கடுமையாக பேசி பேசி தான் அது வந்து ஒரு இறுதி நிலைக்கு வந்ததுங்க. ஆனால் இந்த அரசு தமிழ்நாடு அரசுடைய அந்த நிதியிலிருந்து எத்தனையோ சேவை செய்து கூட கர்நாடக அரசிடம் தோற்று போயிருக்குன்னு சொன்னால் இது வந்து தோல்வி என்பது வழக்கறிஞர் மூலமாக நிச்சயமாக இல்லைங்க, அரசு ரீதியான உறவுல ஏதோ நடந்திருக்குது. கர்நாடகாவில் அரசியல் செய்வதற்காக ஒரு வாய்ப்பை திமுக வழங்கியிருக்கிறது சந்தேகம் தான் வருது.
இப்போ கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கிட்ட முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசி அங்கே, ஏன்னா கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி வந்து இருந்த காரணத்தினால பேசி ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு வரலாம். ஏன் அந்த முன்னேற்பாடுகளும் வந்து செய்ய தவறதா? இது ரொம்ப எளிமையான வழியாக கூட வந்து இருக்கு.
இல்லைங்க, அதாவது கர்நாடகாவில் திரு ஸ்டாலினுடைய சொத்து நிறையா இருக்கு. ஒன்று, அவருடைய உறவினர்கள் சகோதரிகள்லாம் இங்கே வசிக்கிறாங்க.
ஓகே.
அவங்க குடும்ப தொலைக்காட்சி நிறுவனம்லாம் அங்கே இருக்குது. மொத்தத்தில் அங்கும் தொழில் முழுமையாக செய்கிறாங்க. அப்போ அந்த தொழில் பாதுகாப்பு, தன் குடும்ப பாதுகாப்புக்காக தமிழ்நாட்டுடைய நலத்தை தாரை வார்த்து தயார் என்று முன்னாடியே நிறைய பேர் சொன்னாங்க. அதுதான் உண்மையாக மாறி இருக்குது. இதில் நிச்சயமாக நீங்கள் இன்னும் 6 மாதம் இருக்குங்க. 6 மாதத்தில் ஸ்டாலினால் எதுவும் செய்ய போகிறதும் இல்லை.
ம்.
இது மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இது வந்து நிச்சயமாக தீருங்க. இல்லைன்னு சொன்னால் நம்ம வெறுமனே பேசிட்டு போக வேண்டியதான்.
ம்.
ஏன்னா டெல்டா மாவட்டங்களில் ஒவ்வொரு அந்த குறுவை சாகுபடி அந்த சம்பா பயிரிடுற நேரங்கள்லாம் தண்ணி இல்லைன்னு சொல்லி பிரச்சனை வந்துட்டு இருக்குது. அந்த பகுதியை சேர்ந்த விவசாயிகள் சங்கம் எல்லாமே ஸ்டாலின் மேலே குறைய சொல்கிறாங்க. ஏன்னா போய் சொன்னாலும் முதலமைச்சருக்கு புரியதில்லை.
ம்.
துரைமுருகன் அதை ஏன்டா தெனாவட்டம் பேசி யாரையும் மதிக்கிறதும் இல்லை.
ம்.
மொத்தத்தில் வந்து இவங்க வந்து ஒருவர் ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டு கொள்ளையடிப்பதில் குறியாக இருந்து கொண்டு விவசாயிகளை பற்றி கவலையே படாமல் செயல்படுறாங்க. இது அரசு ஆட்சி மாற்றம் வந்தால் மட்டும்தானே இது தீர்வு வருங்க.
இப்போ இந்த மேகதாது அணை கட்டப்பட்டுட்டா தமிழகத்துக்கு வரக்கூடிய அந்த டிஎம்சி அளவு இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து குறையும். இதனால என்னென்ன பாதிப்புகள் நம்ம தமிழகத்தை சார்ந்து முதன்மை பாதிப்புகள்லாம் நீங்கள் என்னென்ன வந்து பார்க்குறீங்க?
இல்லைங்க, இப்போ உச்சநீதிமன்றம் அறிவித்த அந்த டிஎம்சி தண்ணீரை நிச்சயமாக விடமாட்டாங்க. இப்போ விடுறது இல்லைங்க. இப்போ என்ன கொடுமைனா தண்ணியே விடுறதில்லை.
அதுலேயும் ரொம்ப கம்மியாக தான் விடுறாங்க.
இப்போ நம்ம எல்லாமே டெல்டா மாவட்டத்துக்கு தண்ணி வருது வைக்கிற மழை பெஞ்சா மட்டும்தான் தண்ணி வருதுங்க.
ம். தண்ணி வருது.
அந்த டேம் நிறைஞ்சு அங்கே வெள்ளப்பெருக்கு உருவாயிடும்.
ம்.
அதை தடுப்பதற்காக வெளியே வந்து தண்ணியை இந்த மாதிரி டிஎம்சி கொடுத்துட்டோம்னு சொல்லி கணக்காட்டி போடுறாங்க.
ம். ம். ம்.
அதாவதுங்க இப்போ நீங்கள் 100 டிஎம்சி வச்சுக்கோங்க.
ம்.
அந்த 100 டிஎம்சி வந்து எல்லா காலத்துக்கும் தரணுங்க.
ம்.
ஆனால் என்னன்னா மழை பெய்யும் போது அந்த நீக்கிட்டு போட்டு மழை அந்த நீரை வந்து டேம்லேருந்து நீக்கிற மாதிரி கணக்காட்டி போடுறாங்க. இதை வந்து தமிழ்நாடு அரசு கேட்கறதும் இல்லை. கரெக்டாக என்னென்னா மழை பெய்யுது, இங்கேயும் தேவை சில நேரத்தில் எல்லாம் போயிடுது.
ம்.
இது உண்மையிலேங்க அரசுக்கு தெரியவே இல்லை.
ம்.
இது ஒத்துக்க கூடாது முதல்ல. அவங்க இப்போ தண்ணி இப்போ 100 டிஎம்சி வச்சுக்கோங்க. 100 டிஎம்சி நம்முடைய மாநிலத்துக்கு முதல்ல அனுப்பிச்சிருங்க.
ம்.
நாங்கள் டேமில் சேமிச்சு வச்சுக்கிறோம். தேவை எப்போ நம்ம பயிருக்கு பாசனத்துக்கு திறந்து விட்டுறோம். அந்த மாதிரி செய்யாமல் அங்கே வந்து எப்போ வேண்டாம்னு தோணுதோ அப்போ நீக்கிட்டு போட்டு, நமக்கு அப்போ தேவை இருக்கிறது இல்லை, அப்போ நீக்கிட்டு போட்டு உங்களுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சோ அந்த தண்ணியை கொடுத்துட்டோம்னு சொல்லி மூடிட்டு போயிடுறாங்க.
ம். ஆமாம்.
எனவே இது வந்து முழுக்க முழுக்க அக்கறை இல்லாத செயல் தான்.
இப்போ ஒரு டேட்டா படி 2023 காலகட்டத்தில் கர்நாடகாத்திலேருந்து கிட்டத்தட்ட 117 டிஎம்சி அளவுக்கு வந்து தண்ணீர் வந்து திறந்து விடணுமா. பட் ஆனால் அவங்க வந்து விட்டது வெறும் 43 டிஎம்சி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதன் காரணத்தினால இங்கே விவசாயிகளுக்கு போதிய தண்ணி அந்த விவசாயம் பண்ணுறதுக்கான ஒரு அளவு வந்து இல்லை. அதனால நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு, தற்கொலையெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் முன்னாடி நடந்தது தான். பட் 2024 முடிஞ்ச இப்போ தேர்தல் கிட்ட வந்து நம்ம வந்து நெருங்கிட்டோம். இதை குறித்து ஏன் திமுக ஒரு அவேர் இல்லாமல் வந்து இருக்காங்க? இந்த டெல்டா சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஏரியாஸில் இப்போவுமே அந்த நெல் மூட்டை பிரச்சனையில் நம்ம வந்து பார்த்துருப்போம்.
மழையில் முளைச்சி போச்சு.
இதையெல்லாம் வந்து இப்போ பார்த்துருப்போம். இது ஏன் திமுக வந்து விவசாயிகள் நலன் சார்ந்த அக்கறை காட்டலையோன்னு ஒரு சந்தேகம் வந்து எழுது.
நீங்கள் அந்த 43 டிஎம்சிங்கிறது கூட நீங்கள் சொல்கிறது அது மழை நீருங்க, உபரி நீர் தான் அது.
உபரி. ம்.
இப்போ நீங்கள் எக்ஸஸாக இருக்கிறத திறந்து வர்றதுக்கு போய் அதை நீங்கள் வந்து அது வந்து நீங்கள் அந்த டிஎம்சி கணக்கே போடாட்டி தானே வந்துடும் தண்ணி.
ம்.
அரசாங்கம் திறந்து விடாட்டியும் தண்ணி விட்டு வழியே இல்லை, ஏன்னா அங்கே வெள்ளம் வந்துடும்.
ம். ம். ம்.
இப்போ இதைத்தான் சொல்கிறேன், அதாவது நீங்கள் திரும்ப திரும்ப அதாவது நீர் பங்கீடுங்கிறது ஒவ்வொரு நாளும் பங்கீடாக மாறணுங்க.
ம்.
தினசரி நீர் பங்கீடு, இந்த இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு எனக்கு எவ்வளவு, அதை வெளியிட்டீங்கன்னா நான் சேமிச்சு வச்சுக்கலாமுங்க. மேட்டில் சேமிச்சு வச்சுக்கலாம், தேவையான விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் அந்த சேலம் மாவட்டம் எடுத்துக்கங்க, அந்த எல்லையில் எடுத்துக்கங்க, தொடர்ந்து வறட்சி வருகிற போது விவசாயிகளுக்கு தண்ணி தேவைப்படுது.
ஆமாம்.
இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் தண்ணி இடையில் மொத்தம் விடமாங்கிறீங்க, எவ்வளோ மீதி இருக்குதோ நீக்கி விடுறது சொல்லி நீக்கி விடுறதில்லை.
ம்.
அப்போது வறட்சியப்போ நீக்கி விடாமல் நமக்கு தேவையில்லாத நீக்கி விடுற காலங்களில் பயன்படுத்தி தண்ணி வந்து நீக்கிறது கணக்கு காட்டுறாங்க. இது உண்மையிலேயே அரசாங்கத்துடைய பொறுப்பு இல்லாத செயலுங்க. திமுக அரசு பொறுப்போடு இயங்கியிருந்தால் நிச்சயமாக இதை அக்கறையாக பார்த்துக்கலாம். துறைமுகம் நல்லா தெரியுங்க, அதாவது எந்தெந்த போக தண்ணி எவ்வளோ வேணும், நெல்லுக்கு எவ்வளோ வேணும், கரும்புக்கு எவ்வளோ வேணும், வாழைக்கு எவ்வளோ வேணும், அப்போது எந்தெந்த மாதங்களில் எவ்வளோ திறந்து விடலாம் அப்படியே ஒரு கணக்கீடே இல்லாமல் மொத்தத்தில் உபரி நீரை மட்டுமே பயன்படுத்தி அதை சமன்படுத்துறதுனாலே பிரச்சனை வருது.
ம். ம். உங்களோட நேரத்துக்கு வந்து ரொம்ப நன்றி சார். மீண்டும் இதே மாதிரியான ஒரு அரசியல் கல்ல சந்திப்போம்.
நன்றி நன்றி.